உங்க ஆட்சியில என்ன கட்டிருக்கிறீங்க? பார்த்தாங்க, கோயில் பணம் இருந்தது, அறநிலைத்துறையில பணம் இருந்தது, பொறுக்க முடியல. ஏன்னா நான் சொல்லக்கூடாது, என்ன நீங்களே புரிஞ்சுக்க, அது சொன்னா வேற விதமாயிரும். கண்ணு உறுத்துது, கோயிலை கண்டாவே கண்ணு உறுத்துது. அது இருக்கிற பணத்தை எல்லாம் எடுத்து கல்லூரி கட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஏங்க, கோயில் கட்டுறதுக்காக உங்களை போல் இருக்கின்ற நல்ல உள்ளம் படைத்தவர்கள், தெய்வ பக்தி படைத்தவர்கள் உண்டியில போய் பணம் போடுறீங்க, அது அறநிலைத்துறைக்கு சேருது. அது எதுக்காக சேருது? எதுக்காக நீ உண்டியில பணம் போடுறீங்க? அந்த கோயில் அபிவிருத்தி பண்ணுவோம், அந்த கோயில் விரிவுபடுத்துவது, அதுக்காக நீங்க போடுறீங்க. அந்த பணத்தை எடுத்து கல்லூரி கட்டுற. ஏன் அரசாங்கத்திலிருந்து கல்லூரி கட்டினா வேண்டாமா? நாங்க கொடுத்தோம்ல, அண்ணா திமுக ஆட்சியில இத்தனை கல்லூரி நான் கட்டி கொடுத்துக்கிறோம். மருத்துவ கல்லூரி, நான் சொன்ன அத்தனை கல்லூரியும் அரசாங்க பணத்தில் கொடுத்திருக்கிறோம். நீங்க அப்படி அல்ல, வேண்டுமென்று திட்டமிட்டு அறநிலைத்துறையில் இருக்கின்ற அந்த நிதியை எடுத்து இதற்கு செலவழிப்பது எந்த விதத்தில் நியாயம்? சிந்திச்சு பாருங்க. இதெல்லாம் ஒரு சதி செயலாத்தான் மக்கள் பார்க்கிறாங்க. பல மக்கள் என்னிடத்துல கோரிக்கை வச்சாங்க, இது ஏங்க கோயில் அறநிலைத்துறையிலிருந்து இருக்கிற பணத்தை எடுத்து அதுக்கு செலவு பண்ற.
நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் கூறிய கூற்றுப்படி பார்த்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு சென்னை மாகாண advocate general C P Ramasamy தலைமையில் இந்து சமய அறநிலைத்துறைக்கு வழிகாட்டுதல் குழு ஒன்று அமைக்கப்பட்டது. அந்த குழு தந்த அறிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு கல்வி நிலையங்களை தோற்றுவிக்க வேண்டும் என்று அன்றைக்கு அந்த குழு தந்த அறிக்கை. இவர்கள் ஏதோ உட்கார்ந்த இடத்தில் சொல்லவில்லை. நம்முடைய சட்ட திருத்தத்தின்படி பார்த்தால் இந்து சமய அறநிலைத்துறை கொடை சட்டம் முப்பத்தி ஆறின் படியும் உட்பிரிவு அறுபத்தி ஆறு ஒன்னில் சொல்லப்பட்டுள்ளவாறும் கல்லூரிகள் பல்கலைக்கழகங்களை தொடங்கலாம். இதில் தத்துவம், கோயில் கட்டட கட்டடக்கலை போன்ற பிரிவுகளை உள்ளடக்கி கல்லூரிகளை தொடங்கலாம் என்று இந்து சமய அறநிலையத்துடைய சட்டமே சொல்லுகின்றது. அந்த வகையில்தான் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு நான்கு கல்லூரிகளை புதிதாக மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தொடங்கி இருக்கின்றார்கள். இன்னொன்றையும் சொல்ல வேண்டும் என்றால் அருகிலே இருக்கின்ற ஆந்திரா மாநிலத்திலே ஏழு பல்கலை ஏழு கல்லூரிகள் பல்கலைக்கழகத்தோடு இணைக்கப்பட்டு நடந்து கொண்டிருக்கின்றன. அருகிலே இருக்கின்ற கேரளா மாநிலம் குருவாயூரிலே மூன்று கல்லூரிகள் அந்த திருக்கோயில் சார்பிலே நடத்தப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் இந்த ஆட்சியை குறை சொல்ல வேண்டும் என்பதற்காக, எதுவும் இந்த ஆட்சியின் மீது அவதூறு கற்பிக்க முடியவில்லை என்பதற்காக புதிதாக சேர்ந்திருக்கின்ற சேரப்போகின்ற சங்கிகளின் கூடாத கூடாரம் மகிழ்ச்சி அடைய வேண்டும் என்பதற்காக நேற்றைய முன்தினம் நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் பல பொன்னான வார்த்தைகளை உதிர்த்திருக்கின்றார். அவரை நான் கேட்டுக்கொள்ள விரும்புவதெல்லாம்,